வணக்கம் YouTube and Facebook viewer Sathya UPS and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருச்சி மாவட்டம் தோரங்குறிச்சிக்கிட்ட நம்ம வந்து ஒரு பேட்டரி 10 பேட்டரி சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது என்ன யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 7.5 kVA வந்து 120 volt DC 7.5 kVA inverter, online inverter, online UPS. எப்படின்னா இது வந்து ஃப்ளக்ஸ் மிஷினுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம போட்டு கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. அங்கே ஆல்ரெடி வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி மாட்டினா எக்ஸைடு 40 AH இருந்தது அந்த சோலார் பேட்டரி C10. அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து UTL சோலார் பேட்டரி C10 இப்போ கஸ்டமருக்கு மாட்டி ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பெட்டரான ஒரு சிஸ்டமு. இது பார்த்திங்கன்னா ஒரு 12 ஹவர்ஸ் அந்த ஃப்ளக்ஸ் மிஷின் ரன் பண்ணுறதுக்காக 10 பேட்டரி நம்ம கனெக்ட் பண்ணி 120 வோல்ட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 12 ஹவர்ஸ் தாராளமாக வேலை செய்யும். உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி சேல்ஸு சர்வீஸு எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற சின்ன சின்ன உபயோகமான வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங் this video.